திண்மங்களுக்கு திணிவு உண்டா என்று நாங்கள் சோதித்து அறியப் போகிறோம். இதற்கு தேவையானது ஓர் தராசு, சில திண்மப் பொருட்கள். இந்த செயற்பாட்டின் போது நாங்கள் தராசின் ஆரம்ப வாசிப்பை பூஜ்ஜியத்தை காட்டுமாறு செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் அதன் காட்டியை பூஜ்ஜியத்திற்கு செப்பம் செய்ய வேண்டும். பிறகு தராசு தட்டின் மீது திண்மப் பொருட்களை வைத்து வாசிப்பை குறித்து கொள்ள வேண்டும். பிறகு தராசு தட்டில் பொருளை வைப்பதற்கு முன் இருந்த வாசிப்பையும் தராசு தட்டில் பொருளை வைத்த பின் இருந்த வாசிப்பையும் வைத்து நாங்கள் வேறுபாட்டை அளந்து கொள்ள வேண்டும். பிறகு திண்மப் பொருளை தராசின் மீது வைத்தபோது தராசின் வாசிப்பில் மாற்றம் ஏற்பட்டமைக்கான காரணத்தை கண்டறிய வேண்டும். அதாவது அம்மாற்றத்திற்கு காரணம்தான் திண்மங்களுக்கு திணிவு உண்டு என்பதாகும். ஒரு பொருளில் உள்ள பதார்த்தத்தின் அளவுதான் அப்பொருளின் திணிவு எனப்படும். இத்திணிவை அளப்பதற்காக நாங்கள் கிலோகிராம், கிராம், மில்லிகிராம் போன்ற பல்வேறு அளவு திட்டங்களை பயன்படுத்துகின்றோம். திணிவை அளக்கும் சர்வதேச அலகாக கிலோகிராம் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. எனவே திண்மப் பொருட்களுக்கு திணிவு உண்டு என்ற முடிவுக்கு நாங்கள் வருகின்றோம்.